அனைவருக்கும் வணக்கம். முப்பரிமாண வடிவியலிருந்து ஒரு கோட்டிற்கும் தளத்திற்கும் இடைப்பட்ட கோணம் அப்படின்ற டாப்பிக்லேருந்து ஒரு JEE main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம 12th ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை முதல்ல பார்த்தலாம். L such that x is equal to 1 minus y by minus 2 is equal to z minus 3 by lambda, lambda belongs to R என்ற நேர்கோடு P such that x plus 2y plus 3z is equal to 4 என்ற தளத்தை ஆல்ஃபா பீட்டா காமா என்ற புள்ளியில் சந்திக்கிறது என்க. நேர்கோடு L மற்றும் தளம் P க்கு இடைப்பட்ட கோணம் cos inverse of root of 5 by 14 எனில் ஆல்ஃபா plus 2 beta plus 6 gamma மதிப்பு அப்படின்னு டேஷ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து JEE main தேர்வில் 2023ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இதே கொஸ்டின் இங்கிலீஷில் பார்த்தலாம். Let the line L such that x is equal to 1 minus y by minus 2 is equal to z minus 3 by lambda, lambda belongs to R, meet the plane P such that x plus 2y plus 3z is equal to 4 at the point alpha comma beta comma gamma. If the angle between the line L and the plane P is cos inverse of root of 5 by 14, then alpha plus 2 beta plus 6 gamma is equal to dash. இந்த கொஸ்டின் நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். தளத்தினுடைய சமன்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். தளத்துக்கு ரெண்டு வடிவம் இருக்குது, நார்மல் ஃபார்ம், ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் சொல்லிட்டு ரெண்டு ஃபார்ம் இருக்குது. எந்த வடிவத்தில் கணக்கில் கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம கண்டுபிடிச்சி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சால்வ் பண்ணோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நேர்கோட்டின் சமன்பாடு, நேர்கோட்டினுடைய திட்ட வடிவம் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நேர்கோட்டிற்கும் தளத்திற்கும் இடைப்பட்ட கோணத்துக்கான ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை அப்ளை பண்ணணும் தெரிஞ்சிருக்கணும். இந்த மூன்று கான்செப்டுமே 12th applications of vector அல்ஜிப்ரான டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து தளத்தினுடைய சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துலாம். ஃபஸ்ட்டு வந்து செங்குத்து வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த செங்குத்து வடிவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து XYZ இந்த ஆய அச்சுக்கள், இது வந்து நம்மளுக்கு ஆதிப்புள்ளி. இது வந்து நம்மளுக்கு இந்த கொடுக்கப்பட்ட இந்த தளத்தினுடைய அலகு வெக்டர், அலகு வெக்டர் வந்து என் வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்கனாக்கா, அதே போல் ஆதிக்கும் இந்த தளத்திற்கும் இடையே உள்ள செங்குத்து தூரம், அதாவது இந்த ஸ்ட்ரெயிட் லைன் வந்து இந்த தளத்திற்கு செங்குத்தாக இருக்கணும். செங்குத்தாக இருக்கிற மாதிரி அந்த டிஸ்டன்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தது. அதனோட மதிப்பை நம்ம பின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம இந்த தளத்தோடைய சமன்பாடை எப்படி எழுத முடியும்? R vector dot n cap is equal to பின்னு சொல்லிட்டு எழுத முடியும். இங்கே பி என்பது இந்த ஆதியிலேருந்து அந்த தளத்திற்கும் இடையுள்ள செங்குத்து தூரம். அதே மாதிரி இந்த என் கேப் என்பது இந்த தளத்தினுடைய அலகு வெக்டர், அலகு செங்குத்து வெக்டர். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இதே இந்த தளத்துக்கு ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் சொல்லிட்டு இன்னொரு வடிவம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு தளத்தினுடைய தளத்துக்கு செங்குத்தான ஒரு வெக்டர் கொடுத்துருக்காங்க. அது அலகு வெக்டர் கிடையாது, செங்குத்தான வெக்டர். இதுவும் செங்குத்தான வெக்டர் தான். நம்ம முன்னாடி பார்த்தது செங்குத்தான வெக்டர் தான், ஆனால் அது வந்து அலகு வெக்டர், இது வந்து செங்குத்தான வெக்டர், அவ்வளோதான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதை வச்சு நம்ம இந்த தளத்தினுடைய சமன்பாடை எப்படி எழுதலாம்னாக்கா r vector dot n vector is equal to q. இந்த இடத்துல q என்பது என்னதுனாக்கா ஒரு கான்ஸ்டன்ட், அவ்வளோதான். சரியா? இது வந்து நம்மளுக்கு ஸ்டாண்டர்ட் ஃபார்ம். இந்த ரெண்டு வடிவம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நேர்கோட்டினுடைய திட்ட வடிவம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இது எக்ஸ் ஒய் இசட்ன்றது ஆய அச்சுக்கள், இது வந்து ஆதிப்புள்ளி. இப்போ இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரைட் லைன் இருக்குது அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணோம்னு வச்சுக்கோங்க. இந்த ஸ்ட்ரைட் லைன் மேலே ஏங்கிற அப்படின்ற ஒரு புள்ளி இருக்குது, அதனுடைய ஆயத்தொலை x1 y1 z1 அப்படின்னு இருந்துச்சுனாக்கா, அதே மாதிரி இந்த ஸ்ட்ரைட் லைனுடைய திசை வெக்டர் வந்து அதாவது இதற்கு இணையான ஒரு திசை வெக்டர் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அதனுடைய வெக்டர் வடிவம் வந்து b vector is equal to b1 i cap plus b2 j cap plus b3 k cap அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த இரண்டு அதாவது புள்ளியும் திசை வெக்டரையும் வச்சுக்கிட்டு நம்ம இந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடை நம்மளால் எழுத முடியும். இது வந்து கார்டேஷியன் வடிவம், அதாவது x minus x1 by b1 is equal to y minus y1 by b2 is equal to z minus z1 by b3. இதே நம்ம வெக்டர் வடிவத்தில் எழுதணும் அப்படின்னாக்கா r vector is equal to a vector plus t into b vector அப்படின்னு எழுதலாம். அதில் நம்ம அதனால a மற்றும் பினுடைய மதிப்பை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி இப்படி எழுதலாம். இந்த வடிவம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இந்த நேர்கோட்டின் மீதுள்ள இது வந்து நம்மளுக்கு நேர்கோட்டின் மீதுள்ள ஒரு பர்டிகுலர் பாயிண்ட், இது ரேண்டம் பாயிண்ட். ரேண்டம் பாயிண்ட் வந்து நம்மளுக்கு x, y, z பொது புள்ளின்னு சொல்லலாம். இதை நம்மளுக்கு எழுத தெரிஞ்சிருக்கணும். எப்படி எழுதலாம்னாக்கா, அதாவது இந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு லேம்டான்ற ஒரு கான்ஸ்டன்ட்டுக்கு நம்மளால் ஈக்குவேட் பண்ண முடியும். அப்படி ஈக்குவேட் பண்ணோம்னாக்கா நம்மளுக்கு இந்த நேர்கோட்டினுடைய பொது புள்ளியை நம்ம ஈஸியாக எடுத்து எழுதலாம். பாருங்கள், இப்போ இந்த நேர்கோட்டினுடைய பொது புள்ளி x, y, z இல்லையா? அது எப்படி எழுதலாம் பாருங்கள். b1 lambda plus x1 comma b2 lambda plus y1, அதே மாதிரி b3 lambda plus z1 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் எழுத முடியும். இந்த xyz என்பது இந்த நேர்கோட்டின் மீதுள்ள ஏதேனும் ஒரு புள்ளி பொது புள்ளினும் நம்ம சொல்லலாம். இப்போ இந்த கான்செப்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நேர்கோட்டிற்கும் ஒரு தளத்திற்கும் இடைப்பட்ட கோணம், அந்த கோணத்துக்கான கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ இது வந்து ஒரு தளம். இந்த தளத்தினுடைய சமன்பாடு வந்து ax plus by plus cz plus d is equal to 0 அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடு நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, அது அந்த கார்டீசியன் வடிவத்திலையோ அல்லது வெக்டர் வடிவத்திலையோ எப்படி வேணா இருக்கலாம். அதாவது r vector is equal to a vector plus t into b vector அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த திசை வெக்டர் இருக்கு இல்லையா, அதுதான் நம்மளுக்கு b vector. அதே மாதிரி இதுலேருந்து நம்ம என்ன எடுக்கலாம்னாக்கா n வெக்டரை நம்மளால் எடுக்க முடியும். அதாவது n வெக்டரை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா a I cap plus b j cap plus c k cap அப்படின்னு எழுதலாம். இந்த n வெக்டரையும் இந்த b வெக்டரையும் நம்ம இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி நம்மளால் தீட்டானோடைய மதிப்பை கண்டுபிடிக்க முடியும். இந்த ஃபார்முலாவும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
இப்போ நம்ம சம்ம பார்ப்போம். இந்த சம்மில் பார்த்தீங்கன்னாக்கா நேர்கோட்டுடைய சமன்பாடு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த தளத்துடைய சமன்பாடும் கொடுத்துருக்காங்க இல்லையா? அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் கொடுத்துருக்காங்க. ஆனால் காசில் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்க விவரங்களை வச்சுக்கிட்டு நம்ம ஃபார்முலா பிரகாரம் நம்ம டீட்டானோட மதிப்பை கண்டுபிடிக்கலாம். இப்போ டீட்டானோட மதிப்பை கண்டுபிடிக்க நம்மளுக்கு என்ன தெரியணும்? பி வெக்டர் தெரியணும், என் வெக்டர் தெரியணும். பி வெக்டருக்கு நம்மளுக்கு நேர்கோட்டிலேருந்து நம்ம பி வெக்டர் நம்ம எடுத்துக்கலாம், திசை வெக்டர் நம்ம எடுக்கலாம். இப்போ நேர்கோட்டை முதல்ல நம்ம திட்ட வடிவத்தில் எழுதணும். அதாவது x minus 0 by 1 this is equal to, இந்த இடத்துல மாறி இருக்குது, அதனால் நம்ம ஒரு மைனஸ் வெளியில் எடுத்தாக்கா y minus 1 by minus 2 this is equal to z minus 3 by lambda. இப்போ இந்த மைனஸ் மைனஸும் கேன்சல் பண்ணலாம். இப்போ இதுலேருந்து நம்ம பி வெக்டர் பார்த்திங்கன்னா இதுதான் நம்மளுக்கு தேவையான திசை வெக்டர். அதாவது பி வெக்டர் எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா I cap plus 2j cap plus lambda k cap, இதுதான் வந்து பி வெக்டர். அதே மாதிரி என் வெக்டர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல தளத்தோடைய சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நம்ம என் வெக்டர் நம்மளால் எழுத முடியும். N vector is equal to I cap plus 2j cap plus 3k cap. இப்போ நம்மளுக்கு பி வெக்டரும் தெரியும், என் வெக்டரும் தெரியும். இதை அப்படியே இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம இந்த டீட்டா மதிப்பை கண்டுபிடிக்கலாம். அதாவது theta is equal to sine inverse of மட்டு இந்த இடத்துல பி வெக்டர் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம் பாருங்க, I cap plus 2j cap plus lambda k cap, I cap plus 2j cap plus lambda k cap dot. இந்த இடத்துல என்ன எது கூட டாட் ப்ராடக்ட் பண்ணோம்? என் வெக்டர். என் வெக்டர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு I cap plus 2j cap plus 3k cap இல்லையா, பை ரூட் ஆஃப் இதனுடைய மட்டு, அதாவது 1 square plus 2 square plus lambda square. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதனுடைய மட்டு மதிப்பு என்ன வரும்? 1 square plus 2 square plus 3 square. இப்போ இதனுடைய மதிப்பு என்ன வரும் பாருங்க, theta is equal to sine inverse of இது டாட் ப்ராடக்ட் பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்க, 1 plus 4 plus 3 lambda இல்லையா, பை இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா root of 1 plus 4 plus lambda square. அதுமாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன வரும் பாருங்க, 1 plus 4 plus 9 இல்லையா. இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்க, சைன் இன்வர்ஸ் ஆஃப் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 5 plus 3 lambda. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா root of 5 plus lambda square into root of இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆட் பண்ணால் ரூட் 14 வரும் இல்லையா, இப்போ இதை வந்து நம்ம 1ன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இது வந்து நம்ம கண்டுபிடிச்சது. இப்போ கணக்கில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு காஸ் இன்வர்ஸ் வச்சு ஒரு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு நேர்கோட்டுக்கும் ஒரு தளத்துக்கும் இடைப்பட்ட கோணத்தை கணக்கில் கொடுத்துருக்காங்க. அதாவது cos inverse of root of 5/14 கொடுத்துருக்காங்க. அது நம்ம வந்து theta is equal to cos inverse of root of 5/14 இல்லையா? இப்போ நம்ம இதை எப்படி எழுதலாம்? Cos theta is equal to root of 5/14. இதை ஸ்ப்ளிட் பண்ணி ரூட் 5 பை ரூட் 14ன்னு எழுதிக்கிறேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ட்ரிக்னாமெட்ரி ரேஷியோ இல்லையா? அப்போ நம்ம ஒரு செங்கோண முக்கோணத்தில் இது வந்து டீட்டா அப்படின்னாக்கா நம்மளுக்கு cos theta is equal to root 5 by root 14 அப்படின்னா எப்படி எழுதலாம்? அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல ரூட் 5 வரும், இங்கே ரூட் 14 வரும். இந்த வேல்யூ நம்மளுக்கு தெரியாது, அதை எக்ஸ்ன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பித்தாகரஸ் தேற்றம் படி x squared is equal to நம்ம எப்படி எழுதலாம்? கர்ணம் ஸ்கொயர்ட், அதாவது ரூட் 14 ஸ்கொயர் மைனஸ் இந்த பக்கம் அடுத்துள்ள பக்கம் ஸ்கொயர் இல்லையா? அப்போ root 5 whole square. This is equal to 14 minus 5 வரும் இல்லையா? This is equal to 9. X ஸ்கொயர்னோட வேல்யூ 9னா அப்போ எக்ஸ் is equal to நம்மளுக்கு 3ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். அதாவது நம்ம இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன எழுதலாம்? சைன் டீட்டானோட மதிப்பு நம்மளால் எழுத முடியும். அதாவது sine theta is equal to எதிர்பக்கம் by கர்ணம். அப்போ எக்ஸ் பை ரூட் 14 இல்லையா? எக்ஸ் மதிப்பு என்னன்னு கண்டுபிடிச்சோம் 3. அப்போ 3 பை ரூட் 14. அப்போ நம்ம இதை வந்து நான் 2ன்னு சொல்லிட்டு வச்சுக்கிறேன். இப்போ இந்த ஒன்றும் இரண்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தினுடைய அந்த டீட்டா மதிப்பு ரெண்டுமே நம்மளுக்கு ஒன்று தான். அப்போ இந்த வேல்யூ நம்ம ஈக்குவேட் பண்ணலாம். இந்த வேல்யூவும் அடுத்தது நம்ம இந்த வேல்யூ ஈக்குவேட் பண்ணலாம். இப்போ நம்ம ஈக்குவேட் பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள், root of into root 14. இது வந்து எதுக்கு சமமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா 3 பை ரூட் 14க்கு சமமாக இருக்கும். அப்போ இது எப்படி எழுதலாம்? 3 பை ரூட் 14க்கு சமமாக இருக்கும். இந்த ரூட் 14 இந்த ரூட் 14 கேன்சல் பண்ணலாம். இதை அந்த பக்கம் கொண்டு போகலாம். அப்போ 5 plus 3 lambda is equal to 3 into root of 5 plus lambda square. இருவருமும் வர்க்கம் காண நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்க, 5 plus 3 lambda whole square is equal to இதை வர்க்கப்பட்டனா இந்த இடத்துல 9 கிடைக்கும். இங்கே ரூட் போயிடும் இல்லையா? 5 plus lambda square. இப்போ சிம்பிளிஃபை பண்ணால் இதை வந்து a plus b whole square பிரகாரம் விரிவுபடுத்தலாம். 25 plus 9 lambda square plus இந்த இடத்துல 15 வருமா? இந்த இடத்துல ரெண்டால் பெருக்குனா 30 lambda. This is equal to இதை வந்து நம்ம பெருக்குனா என்ன கிடைக்கும்? 45 ப்ளஸ் 9 lambda square. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 9 lambda square இருக்குது, இங்கே ஒரு 9 lambda square இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 30 lambda மைனஸ் இதை அந்த பக்கம் கொண்டு போகலாம். அதாவது இதை சப்ராக்ட் பண்ண நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், 30 lambda is equal to 20ன்னு கிடைக்கும். இப்போ lambda is equal to 20 by 30. அப்போ லேம்டா மதிப்பு என்ன கிடைக்கும்? 2 by 3ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். லேம்டா மதிப்பு 2 by 3. இந்த லேம்டா மதிப்பு பாருங்கள், இந்த நேர்கோட்டில் இருக்கு இல்லையா? இந்த லேம்டாவுக்கு பதிலாக அந்த 2 by 3 நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். அதாவது x minus 0 by 1 is equal to y minus 1 by 2 is equal to z minus 3 by இந்த லேம்டா மதிப்பு நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? 2 by 3ன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சோம். இந்த ஃப்ராக்ஷனாக இருக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்காக ஃபுல்லாகவே நம்ம 1 by 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், என்ன கிடைக்கும்? X minus 0 by 3 this is equal to y minus 1 by இந்த இடத்துல 6 கிடைக்கும். This is equal to z minus 3 by இந்த இடத்துல இந்த டினாமினேட்டர் இருக்க 3 போயிடும். இப்போ இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க நேர்கோட்டுடைய சமன்பாடு. இந்த நேர்கோட்டுடைய சமன்பாடு தெரியும் நம்மளுக்கு, தளத்துடைய சமன்பாடு தெரியும். இப்போ இந்த ஆல்ஃபா பீட்டா காமா அப்படின்றது என்னது? இந்த நேர்கோடும் இந்த தளமும் ஒரே இடத்துல சந்திக்குது. இந்த புள்ளி தான் நம்மளுக்கு ஆல்ஃபா பீட்டா காமா இல்லையா? இதுதான் நம்மளுக்கு ஆல்ஃபா பீட்டா காமா. இந்த நேர்கோடு பார்த்தீங்கன்னாக்கா இந்த தளத்தின் வழியாக செல்கிறது இல்லையா? அப்போ இந்த நேர்கோட்டினுடைய பொது புள்ளியை நம்ம கண்டுபிடிச்சோன்னாக்கா அந்த பொது புள்ளி எங்கே இருக்கும்? தளத்தின் மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்சிடர் பண்ணலாம். இப்போ நேர்கோட்டினுடைய பொது புள்ளியை நம்ம முதல்ல கண்டுபிடிப்போம். அப்போ நம்ம இந்த சமன்பாடை நம்ம எதுக்கு ஒரு மியூ அப்படின்ற ஒரு மதிப்புக்கு நம்ம ஈக்குவேட் பண்ணலாம். ஈக்குவேட் பண்ணால் நம்ம பொது புள்ளியை கண்டுபிடிக்கலாம். அதாவது x comma y comma z is equal to என்னென்னு எழுதலாம் பாருங்கள். 3 மியூ இந்த இடத்துல ப்ளஸ் 0 தான், அதனால் அப்படியே விட்டுடலாம். 6 மியூ ப்ளஸ் 1ன்னு எழுதலாம் இல்லையா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 2 மியூ ப்ளஸ் 3ன்னு எழுதலாம். இப்போ அவங்க கணக்கிலே இதை சந்திக்கிற புள்ளி வந்து என்னன்னு சொல்லிட்டாங்க, ஆல்ஃபா பீட்டா காமான்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த பொது புள்ளி நம்ம வந்து எக்ஸ் ஒய் இசட்டுக்கு பதிலாக நம்ம ஆல்ஃபா பீட்டா காமான்னு சொல்லிட்டு அப்படி கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் ஈக்குவேட் பண்ணுறேன், ஆல்ஃபா பீட்டா காமா அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். சரி, இப்போ இந்த பொது புள்ளின்றது இந்த ஸ்ட்ரெயிட் லைன் மேலே இருக்க அந்த புள்ளி பார்த்தீங்கன்னாக்கா தளத்தின் மீதும் உள்ளது. அப்போ இது வந்து அந்த தளத்தினுடைய ஈக்குவேஷனை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும். அப்போ எக்ஸுக்கு பதிலாக இந்த மதிப்பும் ஒய்க்கு பதிலாக இந்த மதிப்பு இசட்டுக்கு பதிலாக இந்த மதிப்பை நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணலாம் இல்லையா? தளத்துடைய சமன்பாடு பாருங்கள் என்னது? X plus 2y plus 3z is equal to 4. இப்போ இதில் எக்ஸுக்கு பதிலாக 3 மியூ போடுவோம், ப்ளஸ் 2 இன்ட்டு ஒய்க்கு பதிலாக 6 mu plus 1 plus 3 into இசட்டுக்கு பதிலாக 2 மியூ ப்ளஸ் 3.
This is equal to 4. இப்போ இதில் உள்ளே கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணலாம். 3 mu plus 12 mu plus 2 plus 6 mu plus 9 is equal to 4 இல்லையா? இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல 15 15 ப்ளஸ் ஒரு 6 இருக்கு இல்லையா? 21 mu. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஒரு 2 இருக்குது, இங்கே வந்து ஒரு 9 இருக்குது, 11 is equal to 4. இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம் பாருங்கள். 21 mu plus 11 is equal to 4 இல்லையா? அப்போ 21 mu is equal to 4 minus 11, அதாவது 21 mu is equal to minus 7. இப்போ mu is equal to minus 7 by 21, அதாவது mu is equal to minus 1 by 3. Mu மதிப்பு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா நம்ம ஆல்ஃபா பீட்டா காமானோட மதிப்பு நம்மளால் ஈஸியாக போட முடியும் இல்லையா? அப்போ பாருங்கள், ஆல்ஃபா பீட்டா காமானோடைய மதிப்பு பாருங்கள். இந்த இடத்துல மியூக்கு பதிலாக -1/3 போடலாம். அதாவது alpha beta gamma, alpha is equal to என்ன பாருங்கள், 3 மியூ. இப்போ 3 into -1/3 is equal to நம்மளுக்கு -1. ஆல்ஃபா மதிப்பு நம்மளுக்கு -1. அதே மாதிரி பாருங்கள், பீட்டா மதிப்பு என்ன, 6 மியூ ப்ளஸ் 1 இல்லையா? பீட்டா மதிப்பு 6 mu plus 1 this equal to 6 into mu மதிப்பு -1/3 plus 1. இதை கேன்சல் பண்ண என்ன கிடைக்கும், 2. இப்போ -2 plus 1 is equal to -1. அப்போ பீட்டா மதிப்பு என்ன, -1. அடுத்தது காமா மதிப்பு பாருங்கள், 2 மியூ ப்ளஸ் 3. காமா மதிப்பு 2 mu plus 3 this is equal to 2 into mu மதிப்பு -1/3 plus 3 this is equal to, இது நம்ம கேன்சல் பண்ண முடியாது, அப்போ -2/3 plus 3 this is equal to -2 plus 9/3 this is equal to 7/3. இப்போ காமா மதிப்பு என்ன, 7/3. இப்போ ஆல்ஃபா பீட்டா காமா இது மூணுத்தோடைய மதிப்பும் நம்மளுக்கு தெரியும். அது நம்ம என்ன கேட்குறாங்க பாருங்கள், alpha plus 2 beta plus 6 gamma கேட்குறாங்க. இப்போ alpha plus 2 beta plus 6 gamma is equal to ஆல்ஃபானோடைய மதிப்பு என்ன நம்மளுக்கு -1 ப்ளஸ் 2 இன்ட்டு பீட்டானோடைய மதிப்பு என்ன, அதுவும் -1 ப்ளஸ் 6 இன்ட்டு காமானோடைய மதிப்பு என்ன, 7/3. இப்போ இதை கேன்சல் பண்ணால் இந்த இடத்துல 2 வரும், இந்த இடத்துல -1 -2 ப்ளஸ் இந்த இடத்துல என்ன வரும், 14 வரும். அதாவது -3 plus 14 this is equal to 11. அப்போ இதனுடைய மதிப்பு என்ன நம்மளுக்கு 11. இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர். அப்போ இதனுடைய மதிப்பு 11. என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம நேர்கோடும் தளமும் சந்திக்கும் கோணத்தை வச்சு நம்ம ஒரு சம் பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு கணக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.